ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஜப்பான் நாட்டில் ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு ஆச்சு. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் திடீர்னு அவனுக்கு ஒரு விபத்தில் அவனுடைய இடது கையை வந்து அவன் இழந்துடுறான். ஆனாலும் அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே துரு துருன்னு இருந்த பையன் நம்ம எதையாவது சாதிக்கணும் நம்ம எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு போராடிட்டே இருக்கிறான். அப்போ அவன் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜூடோ குரு கிட்ட போய் கேட்குறான், குருவே எனக்கு ஏதாவது கற்று தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த குரு சொல்கிறார், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நிராகரிக்காமல், அவனுடைய அந்த ஊனத்தை கண்டு நிராகரிக்காமல் அவனை வந்து ஒரே ஒரு வித்தையை மட்டும் கற்றுத்தர்றார். அந்த வித்தையவே அவன் வந்து மூணு மாதமாக அவன் கற்றுக்கிட்டே இருக்கான். குரு சொல்கிறார், இன்னும் இன்னும் இதை மெருகேற்று மெருகேற்று அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கிறார். அப்போ அந்த வித்தையவே அவன் திரும்ப திரும்ப கற்றுக்கிட்டே இருக்கிறான். அப்போ வந்து குரு என்ன சொல்கிற என்ன பண்ணுறாருன்னா, அவனை பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு போட்டிக்கு, ஜூடோ போட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ அந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ரெண்டு ரவுண்டில் இவன் வந்து ஜெயிச்சிட்றான். அதாவது சின்ன சின்ன பசங்க வர்றாங்க, அப்புறம் அடுத்தது கொஞ்சம் பெரிய பசங்க வர்றாங்க, இவன் வந்து ஜெயிச்சிட்றான். மூணாவதாக வந்தவர் கொஞ்சம் இவனை விட பெரியவர், ஆனால் கொஞ்சம் ஒரு நல்ல திறமைசாலியாக இருந்தார். இவனுக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் அடி வாங்கினாலும் இவன் என்ன பண்ணிடுறான், அடுத்ததும் ஜெயிச்சிட்றான். அப்போது இவன் ஃபைனல் ரவுண்டில் வர்றான். ஃபைனல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கிற ஒருத்தர் வந்து வர்றான். அவன் வந்து என்ன பார்க்குறான், இந்த குட்டி பையன் கூட நம்ம போய் மோதுறதா, இவனுக்கு வேற ஒரு கை வேற இல்லையே, எப்படியும் இவன் விழுந்துருவான் அப்படின்னு சொல்லி அவனை பயங்கரமாக அடிக்கிறாரு. அடித்து துவம்சம் பண்ணுறாரு. இவனால் என்ன பண்ண வந்துன்னா அடியே வா தாங்க முடியாமல் இவன் அப்படியே குருவை பார்க்குறான். குரு சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நீ வந்து கண்டினியூ பண்ணி, நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு. நடுவர் சொல்கிறாரு அந்த குரு கிட்ட, நீங்கள் அவனை வர சொல்லிவிடுங்க, அவனால் முடியாது, பாவம் சின்ன பையன், நிறைய அடி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குரு சொல்கிறார், இல்லை இல்லை அவனை விட்டுருங்க, நீங்கள் எதுவும் டிஸ்கரேஜ் பண்ண வேண்டாம், நம்பிக்கையை இழக்க வைக்காதீங்க, அவன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திரும்ப போட்டி தொடங்குது. தொடங்குனா பார்த்தா அவன் ஒரு அடி, அந்த வீரன் வந்து இந்த குட்டி பையனை ஒரு அடி அடிக்கிறான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஒரே அடியில் வீழ்த்திடுறான். அப்போது பரிசு கோப்பை கிடைக்கிது. இவனுக்கு ஒரே பிரமிப்பாக இருக்குது, என்னடா நம்ம மூணு மாதம்தான் கற்றுருக்கோம், அதுவும் ஒரு கை வேறு நம்மளுக்கு இல்லை, இவ்வளோ பெரிய கோப்பை நம்மளுக்கு கிடச்சிருச்சே, இதில் என்னமோ இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரும்போது அந்த குரு கிட்டே கேட்குறான், குருவே நான் எப்படி இதில் சாதித்தேன், எனக்கு புரியவே இல்லை இன்னும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த குரு சொல்கிறாரு, உனக்கு வந்து ஒரு கை இல்லை அப்படிங்கிறது தான் நீ வந்து இதாக நினச்சிட்ருக்க. அந்த பலவீனத்தையே நான் வந்து பலமாக மாற்றுறதுக்கு உனக்கான ஒரு அந்த அடிமுறையை நான் உனக்கு சொல்லி தந்தேன். அந்த அடிமுறையில் அந்த எதிராளி உன்னை நீ வந்து அடிக்காமல் இருக்கணும்னா அவன் வந்து உன்னோட இடது கையை தான் பிடிச்சி வளைக்கணும். அப்போ உனக்கு இடது கை இல்லைங்கிறதுனால அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சமயத்தில் நீ அவனை அடித்து வீழ்த்திடலாம். ஸோ அந்த கலையை மட்டும்தான் நான் உனக்கு கற்றுத்தந்தேன். அதை நீ மிகச்சிறப்பாக கற்றுக்கிட்ட. ஸோ அதனால தான் நீ வந்து வெற்றி பெற்ற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் குட்டி குட்டீஸ், நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒன்று நம்மக்கிட்ட இருக்கிற பலவீனத்தை நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு நம்ம அதை பற்றி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. இன்னும் இன்னும் முன்னேறுறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். இன்னொரு விஷயம், நம்மளுடைய எதிராளி, அதாவது எதிரில் இருக்கிறவங்க அல்லது பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் குறைபாடு உடையவர்களாக இருந்தால் அவங்கள நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவங்களும் நம்மை விட ஏதோ ஒரு விஷயத்தில் மிகப்பெரியவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா குட்டீஸ்? Thank you.